அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் சில விஷயங்களை விட்டு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத்தமான முறையிலே துவா செய்திருக்கிறார்கள், பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். இந்த நிலைப்பாடு எனக்கு வேண்டாம், இந்த தன்மை எனக்கு வேண்டாம், இந்த மாதிரியான குணம் எனக்கு வேண்டாம், யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடிய விஷயங்கள் என்ன என்பதை ஒரு பட்டியலிட்டால் அதுவே நிறைய நீண்டு போகுது. இன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமாக பாதுகாப்பு தேடினாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புக்லி, யா அல்லாஹ் கஞ்சத்தனத்தை விட்டு என்னை காப்பாற்றி விடு. பொதுவாகவே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடையாளி, எல்லாருக்கும் ரசூலுல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுக்கும் மனமுள்ள ஒரு மகத்தான கொடை வள்ளல் பெருமானார் இல்லையா? அஜ்வதுன்னாசி பில் கைர். ரசூலுல்லாஹை பற்றி எப்படி வந்திருக்கு இருக்கிறது என்றால், நன்மைகளிலே அவர்களை போன்று ஒரு மகத்தான கொடையாளி யாருமே கிடையாது. நல்ல விஷயத்தை செய்யறதுல அவங்க செய்யணுமே, அவங்க செஞ்சா நம்ம செஞ்சுக்கலாம், அவங்க நம்மளை கூப்பிட்டா நம்ம கூப்பிட்டுக்கலாம், அவங்க நம்மளை கொடுத்தா நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான சராசரி மனிதனுடைய தன்மையை தாண்டி பெருமானார் நன்மையை எல்லாருக்கும் கொடுப்பார்கள் கொடையாக. அப்ப அப்படிப்பட்ட கொடையாளியான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது வேண்டாம் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள் என்றால், கஞ்சத்தனம் எனக்கு வேண்டாம், கருமியாக நான் இருக்கக்கூடாது. கஞ்சத்தனம் என்ற குணம் இருக்கிறதே அது ஈமானோடு இணையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஹதீதுகளை நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு மூமினாக இருக்கக்கூடியவர் கஞ்சராக இருக்க மாட்டார். தனக்கும் எடுத்துக்காம, தன்னை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்காம, யாருக்குமே பயன்படாம அது அப்படியே பாதுகாப்பாக இருந்து என்ன புண்ணியம் இல்லையா? எனவே அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை பிறருக்கு வழங்க வேண்டும், நாமும் அதை பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் நமக்கு வழங்கிய நியமத்தை நம்முடைய தோற்றத்திலே வெளிப்படுத்த வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுடைய தோற்றத்திலே வெளிக்காட்டணும். அதெல்லாம் வந்து சிறப்பானது. அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருளை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்திற்கு இப்படியும் விளக்கம் எழுதுகிறார்கள். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான்னு சொன்னா, நமக்கு அல்லாஹ் எல்லாம் கொடுத்துருக்கானா அதை வெளிப்படுத்தணும், அதை மறைச்சி வச்சு என்ன புண்ணியம் இல்லையா? அப்ப கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது. சில பேர் வந்து நான் எல்லாத்தையும் சேமிக்கிறேன், மிச்சப்படுத்துறேன் மிச்சப்படுத்துறேன்ற பேர்ல தன்னையும் கவனிச்சுக்காம, தன்னுடைய ஆடையும் கவனிச்சுக்காம, தன்னுடைய குடும்பத்தையும் கவனிச்சுக்காம மிச்ச மிச்ச மிச்சப்படுத்தி மிச்சப்படுத்தி யாருக்கு கொண்டு போய் சேர்க்கறது இல்லையா? ஒரு ஒரு புண்ணியமும் இல்லை. இப்ப கஞ்சத்தனமே ரசூலுல்லாவுக்கு வேண்டாம் என்று வெறுத்த ஒரு குணம் அது. வாரி வழங்கணும், வள்ளலாக இருக்கணும், குறைஞ்சபட்சம் மனசளவுலையாவது நம்ம விசாலமாக இருக்கணும். இது நம்முடைய மன அமைதிக்கு, நம்முடைய மனம் ஆசுவாசப்படுவதற்கு மிகச்சிறந்த வழியாக இருக்கிறது. பொதுவாகவே ஒன்றை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஒவ்வொரு நாள் காலையிலும் மலக்குகள் நமக்காக வேண்டி துவா செய்கிறாங்க. யாருக்கு துவா செய்வாங்க தெரியுமா? யா அல்லாஹ், அல்லாஹும்ம அஅதி, அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா.
யா அல்லாஹ், யாரெல்லாம் இன்னைக்கு செலவழிக்கிறாங்களோ யாரெல்லாம் இன்னைக்கு செலவழிக்கிறாங்களோ அது அவருக்காகட்டும், அவருடைய குடும்பத்துக்காகட்டும், அல்லது மற்றவங்களுக்காகட்டும், அல்லது யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்கறதாகட்டும், செலவழிக்கக்கூடியவர்கள்லாம் நீ பகரத்தை கொடுத்துரு, அவங்க செலவு செஞ்சதுக்கு பகரத்தை நீ கொடுத்துரு என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார்கள் மலக்குகள். அடுத்து ஒரு துவா செய்வாங்க, அல்லாஹும்ம அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா. யா அல்லாஹ், செலவு செய்யக்கூடியவர்களுக்கு பகரத்தை கொடு. யார் சேமிச்சு சேமிச்சு வச்சு யாருக்கும் எதையும் செலவு பண்ணாம யாருக்கும் எதையும் கொடுக்காம கஞ்சத்தனத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீ அழிவை கொடு. அவங்களுடைய பொருளாதாரத்தில் அவங்களுடைய இன்ன பிற விஷயங்களில் நீ வந்து அழிவை கொடு என்று மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதாக ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது இல்லையா? இப்போ கஞ்சத்தனம் கூடாதுங்க, விசாலமாக இருக்கணும், உள்ளத்தை விசாலமாக வச்சுக்கணும். அது நமக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பண்பாகவும் அதே நேரத்திலே நமக்கு அல்லாஹ்விடத்திலே வரக்கூடிய அந்த அருளை இரட்டிப்பாக பன்மடங்காக பகரத்தை வாங்கி தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. சரி, கஞ்சன்லேயே பெரிய கஞ்சன் யார்? மிகப்பெரிய கஞ்சன் கருமி யார்? அதையும் ரசூலா நமக்கு சொல்லி தராமல் விடலை. ஹதீஸில் வந்திருக்கிறது, அலா உஹ்பிருக்கும் பி அப்ஹலின் நாஸ், மக்கள்லேயே ரொம்ப பெரிய கஞ்சன் யார் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் துக்கிரத் இன்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய ஃபதாலிக அப்ஹலுன் நாஸ். என்னுடைய பெயர் அவன் இருக்கும் இடத்திலே சொல்லப்பட்டது. ஒரு சபையில் உட்கார்ந்திருக்காரு ஒருத்தர், ரசூலுல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படுது, முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மத் என்ற பெயரை கேட்டால், அஹம்மத் என்ற பெயரை கேட்டால், மஹ்மூத் என்ற பெயரை கேட்டால், முகமது சல்லாசுடைய பெயரை கேட்டுவிட்டால் உடனே வாய் நிறைய மனம் நிறைந்து சலாம் சலவாத்து சொல்லிவிட வேண்டும். நிறைய பேருக்கு நீங்கள் சலவாத்து சொல்றதுக்கு அலர்ஜியாக இருக்குது, அதெல்லாம் சொல்கிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க, அவங்க சொல்லிக்குவாங்க அப்படின்ற மாதிரி நிலைப்பாட்டில் கடந்து போகிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய பெயர் கூறப்பட்டு அந்த பெயருக்கு அவர் சலவாத்து சொல்லவில்லை என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற சலவாத்தை சொல்லவில்லை என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவரை போன்ற ஒரு மகத்தான மாபெரும் கஞ்சன் உலகத்தில் யாருமே இல்லை. நாங்கள் கஞ்சத்தனமே வேண்டான்னு சொன்ன நபி தன் பெயர் கூறப்பட்டு அந்த பெயருக்கு சலவாத்து சொல்லாத மனிதரை பார்த்து அடையாளப்படுத்துனாங்க, அவர்தான் இந்த உலகத்திலேயே பெரிய கஞ்சன், பெரிய கஞ்சன், அவனை விட பெரிய கஞ்சன் உலகத்தில் இல்லைன்னாங்க. அப்படின்னா அன்பான சகோதரர்களே, சமூகமே, அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கஞ்சத்தனத்தை விட்டு அல்லாட்ட பாதுகாப்பு தேடணும் மட்டும் இல்லை, நம்ம ரசூல்லா பெயரை சொல்லப்பட்டால் வாய் நிறைய மனம் குளிர சலவாத்து சொல்லிவிட வேண்டும். சலவாத்து தான் நம்மை துன்யாவிலும் ஆகிரத்திலும் ஈடேற்றமடைய செய்யும். சலவாத்து தான் நம்முடைய துவாவுக்கு கபூலியத்தை பெற்றுத்தரும். நம்முடைய துவாவினுடைய மிகப்பெரிய அங்கீகாரமாக சலவாத்து தான் இருக்கிறது. எனவே அந்த ஸலவாத்தை வாய் நிரம்ப நபியினுடைய பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் சொல்ல வேண்டும். நாம் தனிமையில் இருக்கிற பொழுது சொல்ல வேண்டும். தினசரி ஏதாவது ஒரு ஸலவாத்தை நாம் நமக்குள்ளே வரையறுத்து வைத்துக்கொண்டு அந்த ஸலவாத்தை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தொழுகைக்கு பத்து ஸலவாத் என்ற வீதம் ஐம்பது முறையாவது நாம் நபிகளின் மீது ஸலவாத்தை சொல்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதன் மூலமாக கிடைக்கிற பலன்கள், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அது எண்ணி அடங்காதது. நம்ம பட்டியெல்லாம் போட முடியாது, ரொம்ப ரொம்ப இருக்குது. அதை அனுபவிச்சவங்களுக்கு உள்வாங்க முடியும். அதை எல்லாம் அந்த அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் நசீபாக்குவானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.